நான் என் நினைச்சது படத்தை ஒரு அன்பாண்ட் வயசாக எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்போ வந்து இது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அந்த வந்து பெரிய விஷயம் சார் அந்த நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் அந்த நன்றியை நான் வெற்றியாக ஒன்று போனால் ஆசைப்பட்றேன் இங்கே வந்து ரொம்ப சுஜலமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு கிரெண்டா சில ஆஃபிஸ்ட் ஃப்ரீடம் இருக்கும் அந்த ஃப்ரீடம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டோம் யூஸ் பண்ணிக்கணும்னு மட்டும் நான் நினைக்கிறேன்

தேங்க்யூ சார்ந்த சார் அந்த வந்து ரயன் சார் அந்த தீப எல்லாருக்குமே வந்து சொல்லி வேண்டும் எல்லாருக்குமே பெரிய நன்றி நிச்சயமா அந்த படத்தை வந்து சரியான பெரிய நம்பிக்கையோட இருக்கும் ரொம்ப தேங்க்யூ அவங்க சொப்பட சக்தி கொண்டு என்னுடைய நன்றி i དེ་མ་གཏོགས་ Obrigado. Gracias. Sí. Ну,

i don't know రోగ కట్ట పబ్జిక వాళ్ళు ఏంటి దానివల్ల Let's go.